எல்லா புகழும் இறைவனுக்கே. இன்று நாம் செய்ய இருக்கக்கூடிய மருந்து கந்தகத்தை சுத்தி செய்ய போகிறோம். முறை 1. இதற்கு தேவையான பொருள் கந்தகம், 2 வாய் பொருத்தமுள்ள சட்டி, ஒரு சல்லடை கந்தகம். மண் சட்டியில் ஒரு சட்டியில் வந்து பால் ஊற்றி அதற்கு மேல் சல்லடை வைத்து அதற்கு மேல் கந்தகத்தை வைத்து அதற்கு மேல் இன்னொரு சட்டி வைத்து சீலை மண் நல்லா வலுவாக செய்து பூமியில் பால் ஊற்றிய மண் சட்டி வந்து மறையக்கூடிய அளவில் புதைச்சி அதற்கு மேல் ஏர்வாட்டி வைத்து புடம் போட போகிறோம். இப்படி செய்யக்கூடிய புடத்துக்கு பேர் பூ புடம். அந்த சல்லடையில் வந்து கந்தகத்தில் உள்ள கசடு கழிவு இவைகளெல்லாம் தங்கியிருக்கும். கீழே வந்து கந்தகம் வந்து நல்ல சுத்தமான பூ மாதிரி இருக்கும். இதே மாதிரியே 7 முறை செய்கிறது சுத்தி, 14 முறை 21 முறை இப்படி செய்யலாம். அடுத்தது இரண்டாவது முறை பார்த்தீங்கன்னாக்க இந்த மாதிரியே மொதல் செஞ்ச மாதிரியே செஞ்சு அதற்கு மேலே ஒரு இரும்பை வைத்து அதற்கு மேலே நம்ம வந்து நெருப்பிடுறது. இது ஒரு முறை. இதுவும் வந்து பூப்படம் தான். அதே வந்து மூன்றாவது முறை இருக்குது. அந்த முறை பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஒரு இரும்பு கடாயை வந்து மணல் இட்டு அதற்கு மேலே ஒரு சின்ன இரும்பு கடாயை வைத்து அதில் வந்து நெய் தேவையான அளவு நெய் விட்டு அதற்கு பிறகு கந்தகத்தை போட்டு உருக்கி சாய்க்கிறது ஒரு முறை. இந்த முறையில் ஏதாவது நமக்கு முடிந்த இதை செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி 7 முறை 14 முறை செய்வது ஒரு நல்ல உயர்ந்த சுத்தியாகும். புடம் வந்து ஒவ்வொரு முறையும் நம்ம வந்து சுத்தி செய்கிறப்ப அடுத்த முறைக்கு எருவாட்டிகளை கூட்டும். அப்படியே வந்து 2 முறை 3 முறை போகிறப்ப கட்டு ஆகிட்டே போவோம். அப்போ வந்து நீங்கள் ஃபஸ்ட்டில் ஒரு 15 எருவாட்டி வைக்கிறீங்க அப்படின்னாக்கா அடுத்தடுத்தெல்லாம் பத்தாது. அதனால் வந்து நீங்கள் வந்து எருவாட்டியை கூட்டிக்கணும். கூட்டும்போது தான் உங்களுக்கு உருகி இதாகும். இதன் பிறகு நம்ம வந்து கந்தக கட்டையும் செய்முறையை பார்ப்போம். கந்தக கட்டு இதன் பிறகு நான் வீடியோ போடுறோம், பாருங்கள். பார்த்தீங்கன்னா கந்தகம் உருகி சாய்ச்சது. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.